ஆமா, 20,000 உரிமை மட்டும் தான் நமக்கு.
என்ன இருக்குது?
மத்தது வந்து கேட்கறது ஏன்
வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்க.
இந்த 3 வழக்கறிஞர்கள் மீதும் திட்டமிட்டு அந்த காவல்துறை அதிகாரிகள் பொய் வழக்கு போட்டு கைது செய்துள்ளார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆமா, 20,000 உரிமை மட்டும் தான் நமக்கு.
என்ன இருக்குது?
மத்தது வந்து கேட்கறது ஏன் அதுக்குதான் தலைவர் அனௌன்ஸ் பண்ணிக்கிறாரு.
வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்க. அப்புறம் வேற எதுக்கு பேசுற? நீங்க ஏன் கத்திட்டு இருக்கிறீங்க?
நீங்க ஏன் கேக்குறீங்க?
நேத்து நாங்க தான் கேட்கணும்.
தலைவர் இல்லாம ஏன் கேக்குறீங்க?
வக்கீல் நானு. நான் கேட்பேன் கேள்வி.
அப்ப நாங்க யாரு?
யாரு யாரு?
நாங்க யாரு?
வக்கீல் நான் என்ன?
நாங்க குமாஸ்தா.
நாங்க தான் கேட்போம். பாதிக்கப்பட்டது நாங்க.
ஆமா, தலைவர் இல்லாம எப்படி பேசுவீங்க?
நாங்க கேட்காம வேற யாரு கேட்பாங்க?
புரோட்டோகால் எப்படி மீறுவீங்க? ஆனா வீடியோ தலைவர் தானே கேட்கணும். புரோட்டோகால் மீறணும்.
எல்லாத்துலயும் முன்னாடி இருக்கியடா நீ. டேய்
நாங்க பேசிட்டு இருக்கோம். பேட்டி எங்க கொடுத்தோம்? யார்கிட்ட கொடுத்தோம்? பேட்டி யார்கிட்ட கொடுத்தாங்க? தனிப்பட்ட முறையில போய் பேட்டி கொடுத்தோமா நாங்க?
உங்ககிட்ட சொல்றதே புரியல.
இல்ல இல்ல, நாங்க பேட்டி கொடுத்தோமா?
தனிப்பட்ட முறையில பேட்டி யாரும் கொடுக்கல.
நாங்க பேசிக்கிறோம். அது பாதிக்கப்பட்டவங்க தான் விஷயம் தெரியும்.
நீங்களே அப்ப நாங்களும் பாதிக்கப்பட்ட நாங்களும் வக்கீல்.
நீங்க வக்கீல, நாங்களும்.
பொய் வழக்குகளை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். வழக்குகள் மீது போடப்படும் பொய் வழக்குகளை நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
சரி, வாங்கி.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
சரி, வாங்கி.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
லைவ்ல போட்டியா? லைவ்ல தள்ளி போடு.
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பாலசுப்ரமணியம்,
வாங்க வாங்க, நாங்கள் ஆஃபீஸ்.
கிருஷ்ணகுமார், லிங்கேஸ்வரன், அஜித்குமார், மோகன்ராஜ் போன்ற வழக்கறிஞர்களை காவல்துறை வேண்டுமென்றே பொய் வழக்கு போட்டு அவர்களை சிறையில் அடைத்துள்ளது. குறிப்பாக பாலசுப்ரமணியம் என்ற வழக்கறிஞரையும்,
வேற யாருப்பா? வேற யார் பேரு?
கிருஷ்ணகுமார் என்ற வழக்கறிஞரையும், அஜித்குமார் என்ற வழக்கறிஞரையும் திட்டமிட்டு பொய் வழக்கு போட்டு காவல்துறை சிறையில் அடைத்தது.
லிங்கேஷ்.
இந்த வழக்கறிஞர்களை நாங்கள் பெயில் எடுத்துள்ளோம். தற்போது அந்த வழக்கறிஞர்கள் ஜாமீனில் உள்ளார்கள். இந்த 3 வழக்கறிஞர்கள் மீதும் திட்டமிட்டு அந்த காவல்துறை அதிகாரிகள் பொய் வழக்கு போட்டு கைது செய்துள்ளார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போல லிங்கேஸ்வரன் என்ற வழக்கறிஞரை வேண்டுமென்றே ஒரு சம்மனை சர்வ் செய்வதற்காக 10 காவல்துறையினர் அவருடைய வீட்டுக்கு சென்றுள்ளார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அத்துமீறி
ஒரு சம்மனை சர்வ் பண்றதுக்காக ஒரு 10 அதிகாரிகள் வீட்டுக்கு போயிருக்காங்க. இது இதற்கான ஆடியோ ஆதாரங்களும் வீடியோ ஆதாரங்களும் எங்க கிட்ட இருக்கு.
வழக்கறிஞர்.
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போல வழக்கறிஞர்கள் மீது தொடர்ந்து காவல்துறை பொய் வழக்கு போட்டுள்ளது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது சம்பந்தமாக இன்றைய தினம் இந்த சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களும் இந்த பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்களும் இங்கே ஒன்று சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை, இந்த வழக்கறிஞர் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்கை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அந்த காவல்துறை ஆய்வாளர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல லிங்கேஸ்வரன் வீட்டிலே அத்துமீறி நுழைந்த காவல்துறை அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்று சொன்னால் மிக விரைவிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் ஈடுபடுவோம்.
தமிழகம் முழுதும்.
மிகப்பெரிய போராட்டத்திலே நாங்கள் ஈடுபடுவோம்.